கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சொல்ல கேட்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் அருமையாய் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நம்முடைய தேவனுடைய சித்தம் என்னவென்றால் எல்லாவற்றிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்ய பழகி கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும், இன்பமோ துன்பமோ, ஹல்லேலூயா, வெற்றியோ தோல்வியோ, எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செய்ய பழகி கொள்ளுங்கள். எல்லா காரியத்திலும் ஆண்டவராகிய இயேசுவை முன்னிறுத்த பழகி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் நம் ஜீவனோடு வாழ்ந்திருப்பது அவருடைய கிருபையே, நாம் நிலைத்திருப்பது அவருடைய கிருபையே. ஹல்லேலூயா. அதனால உங்களுடைய தொழில் காரியங்களா இருக்கலாம், அல்லது வேலை ஸ்தலங்களில இருக்கலாம், அல்லது படிப்பின் காரியங்களை, எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் செய்யவும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் பழகி கொள்ளுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.